அம்மா, அம்மா,
ஏண்டி இப்படி கத்துற? வாங்க அரவிந்த், இவர் வச்சுட்டுதான் காட்டு கத்தல் கத்துறியா?
அதை விடுமா, எனக்கு ஏதாவது பார்சல் வந்ததா?
நோக்கா, அப்படி எதுவும் வரலையே.
நன்ன யோசிச்சு சொல்லுமா, கை மறதியா எங்கேயாவது வச்சிருக்க போற?
எனக்கு எப்படி மறதி வந்தது? உனக்கு கிஃப்ட் வந்தது எனக்கு ஞாபகம் இல்லையே, எது கேக்குற?
அரவிந்த் எனக்கு கிஃப்ட் பார்சல் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு வேளை நீ வாங்கி வச்சிருப்பியோன்னு கேட்டேன். நீ வாங்கி வைக்கலனா அது எங்க போயிருந்திருக்கும்?
உனக்கும் கிஃப்ட்டுக்கும் ராசியில போல் இருக்கு.
சும்மா இருமா, ராசியாது மண்ணாங்கட்டியாது. இப்பெல்லாம் யார் ஒழுங்கா வேலை பாக்குறா? எல்லாம் கடமைக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கா.
இதை கேட்க தான் என்ன கூப்பிட்டியா?
நீங்க கவலைப்படாதீங்க அரவிந்த் சார், வந்துடும். வந்த உடனே முதல்ல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். Anyway, advance thanks.
நீங்க பார்த்ததுக்கப்புறம் thanks சொல்லணும், சொல்வீங்க.
காஃபி.
மொட்டையா காப்பின்னா என்ன அர்த்தம்? மாமா காப்பி கொண்டிருக்கேன், ஸ்ட்ராங்கா இருக்கா லைட்டா இருக்கா, சுகர் உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கான்னா கேட்கணும். அதை விட்டுட்டு காப்பி காப்பின்னா நானே ரயில்வே ஸ்டேஷன்ல காப்பி குடிக்கிறேன்.
ம், நான் நேத்திக்கு தான் இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணு அடி எடுத்து வச்சு வந்திருக்கேன். நீங்க புத்திமதி சொல்லுங்க. பக்கத்தாத்து மாமி அவ மாமனார முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டாளாம், தெரியுமோ?
என்ன பத்தி பேசாது, நான் ஏதோ விளையாட்டுக்கு பேசுறேன், அதை போய் சீரியஸா எடுத்துக்கிறீங்க. உங்ககிட்ட விளையாடாம நான் வேற யார்கிட்ட விளையாட போறேன்? கொடுத்துரு கொடுத்துரு, காப்பி ஆறி போடு, சீக்கிரம் கொடுத்துரு, குடிச்சுடுறேன்.
இந்தாங்கோ.
அம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ, நன்னா இருங்கோ, நன்னா இருங்கோ. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஆபீஸ் போறத பாக்கும்போது நீக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம், ஏது இது? நீயே எங்க மேல கண்ணு வச்சிருவ போல இருக்கு.
டேய் போடா, பெத்தவ கண்ணு பிள்ளைங்க மேல பட்டா ஒன்னும் பண்ணாது. ஏமா நைட்டு என்ன டிஃபன் செய்யணும்?
அம்மா, இன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்களுக்காக எதுவும் பண்ண வேண்டாம், நாங்கள் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்.
ஏண்டா ராகவா, ஆபீஸ்ல பார்ட்டி டின்னருங்கிறியே, எங்களெல்லாம் இன்வைட் பண்றதே கிடையாதா? ஏண்டா இப்படி தாண்டி நீ கழுதியா இருக்க? எங்களெல்லாம் கொண்டு போய் இங்க நிறுத்தினா தானே உனக்கு பெருமையா இருக்கும்.
ஆமாமா, நீங்கெல்லாம் வந்தா எனக்கு பெருமையோ பெருமைதான். இந்த பாரு தாத்தா, இந்த பார்ட்டியை எங்க ஆஃபீஸ் கிளைண்ட்ஸ்க்காக அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, உன்ன மாதிரி கழ போல்ட்டுகளுக்காக இல்ல. ஸ்ரீ போலாமா?
ம், அம்மா வரேன். தாத்தா பாய். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலி பார்ட்டின்னு ஒன்று அரேஞ்ச் பண்ணிடலாம். Don't worry grandpa. கிளம்பலாம், வரேம்மா.
ஆ ஆ,
வரேம்மா.
ராகவா, உனக்கெல்லாம் முன்னாடி சுந்தர ஒரு உயில் எழுதி வச்சான் பாரு, அதுதான் கரெக்ட்.
சித்த வாயை முடிண்டு பேசாம இருக்கேளா? இப்பதான் எல்லாம் சுமூகமா போயின்னு இருக்கு. அதையும் இதையும் பேசி மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிடாதீங்கோ.
நான் இப்போதானே சொன்னேன், நான் விளையாட்டுக்கு சொல்றதெல்லாம் வினையா எடுத்துக்காதேன்னு. நீ என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியே.
ஆ, என்ன புரிஞ்சுட்ட ஒரே ஆத்மா என் பொண்டாட்டி தான். என்ன பண்றது, அவளோட வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. நான் உங்ககிட்ட மாட்டிட்டு சீப்படுற மாதிரி அவ அந்த படுவாவி ரங்கநாதன் கிட்ட மாட்டிட்டு அல்லோல கல்லோல படுறான். ஆமா.
ராகவ மேட்டர்ல நம்ம வச்ச திரி முதல்ல சுறுசுறுன்னு பிடிச்ச மாதிரி இருந்தது. பிரச்சனை வெடிச்சு பெருசாகும் நினைச்சா சே புஷ்ஷுன்னு போயிடுச்சே. அந்த சௌந்தர்யா மட்டும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தானா உள்ள பூந்து பிரச்சனை பெருசாக்கி இருக்கலாம். அவ நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு கவுத்துட்டாலே நம்ம வச்ச குறி எல்லாமே புரோஜனம் இல்லாம போயிடுச்சு கண்ணப்பா.
கெட்ட நேரத்திலையும் சுந்தரத்துக்கு ஒரு நல்ல நேரம். நாம வச்ச குறியிலேருந்து அவன் தப்பிச்சிட்டான். சதுரங்க ஆட்டத்தை நம்ம ஒரு காயை வெட்ட நினைப்போம், அதில் நம்ம காயை வெட்டப்படலாம். அதுக்காக நம்ம ஆட்டத்தை தோத்துதான் அர்த்தம் இல்லை. அடுத்த காயை குறி வச்சு நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். பார்த்தா
நீ சொல்றது ஒண்ணுமே புரியல கண்ணப்பா.
நம்மளை பொறுத்தவரை ராகவனோட விஷயம் முடிஞ்சு போச்சு. சுந்தரத்தோட மூணாவது பையன் இருக்கான், அவன் பேர் என்ன?
ஷாம்.
ஆ, அவன் அந்த கடையில் தானே வேலை பார்க்குறான்.
ஆமா கண்ணப்பா.
அவன் என்ன பண்றான், யாரை பார்க்குறாங்கிறத ஜெகன் மூலமா விசாரி. அவன் தான் நம்மளோட அடுத்த குறி. அவன் மாட்டட்டும், என்ன பண்ணுங்கிறத நான் சொல்றேன்.
சரிப்பா.
ஆ.
ஹலோ
சௌந்தர்யா, என் கேபின் கொஞ்சம் வரியா?
ராகவன். ஓ சாரி சார், புது அசைன்மெண்ட்கான பட்ஜெட்டை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை முடிச்சதும் வந்துடுறேன்.
இந்த பாரு, அது ஒன்றும் தலை போகிற காரியம் இல்லை. முதல்ல என் கேபினுக்கு வா.
Okay sir.
ஆ,
Yes sir.
இந்தா.
உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்.
ம், அது தெரியுது. அதில் கடைசி வித்ட்ராயல பாரு.
போன மாசம் எட்டாம் தேதி எட்டாயிரம் ரூபாய் கேஷ் வித்ட்ரா பண்ணிருக்கு.
ம், ஆமாம், அதை யார் பண்ணதுங்கிறது தான் இப்போ கேள்வி.
சார்,
இந்த பார் சௌந்தர்யா, நீ என்னோட ஃப்ரெண்டு. அந்த லிமிட்டுக்குள்ள நீ என்கிட்ட உரிமை எடுத்துக்கலாம். ஆனால் என் சம்மதத்தோட. அதை நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சார்.
ஆ, என் அக்கௌண்ட்லேருந்து eight thousand rupees cash draw பண்ணியிருக்கியே, ஏன் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல? இது பாரு, இந்த விஷயத்தில் நீ இல்லை, எங்கள் அம்மாவோ ஸ்ரீநிதியோ சம்மந்தப்பட்டிருந்தாலும் இப்படி தான் கூப்பிட்டு கேட்பேன். எனக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அது எயிட் தௌசண்ட் ருபீஸாக இருந்தாலும் சரி, எயிட் ருபீஸாக இருந்தாலும் சரி.
என் மேல சந்தேகப்படுறீங்களா? உங்க பணத்தை நான் எதுக்கு எடுக்க போறேன்? எப்படி எடுக்க முடியும்?
என்ன பேசுகிற சௌந்தர்யா? என் ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் ஸ்ரீ கூட தெரியாதே? நான் வீட்டில் கோச்சிட்டு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்தப்ப உங்ககிட்ட சொன்னேன். நீ கூட ரெண்டு மூணு தடவை கேஷ் வித்ட்ரா பண்ணி கொடுத்துருக்கே. It's obvious Soundarya, நான் எடுக்கலைன்னா நீ தான் எடுத்திருப்ப. ஆ, உன்னை சொல்லி குத்தமில்ல, ஏடிஎம் கார்டை பர்சனலாக நான் தான் வச்சிருக்கணும். இப்படி ட்ராயரில் போட்டு போனா it's my mistake.
Raghavan, நிதானமா யோசிச்சு பேசுங்க. உங்க பணத்தை நான் திருடினேனா?
சௌந்தர்யா, நீ திருடுன்னு சொல்ல, ஏன் என்கிட்ட தெரியப்படுத்தலன்னு தான் கேட்குறேன்.
திருடுறது தெரியப்படுத்தாதது ரெண்டும் ஒண்ணுதான். நான் என்ன கேக்குறேன்னா, உங்க பணத்தை நான் எடுத்தனான் தான் சொல்லுங்க.
It's very simple Soundarya, உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் இந்த பின் நம்பர் தெரியாது.
உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம இப்படி ஒருத்தி மேல அபாண்டமா பழி போடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எது உண்மை? அப்ப யார் எடுத்தது?
அது எனக்கு எப்படி சார் தெரியும்? நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சதுனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
மிஸ்டர், அந்த பணத்தை நான் ஒண்ணும் எடுக்கல. திருடி பிழைக்கணும்ன்ற அவசியம் எனக்கு ஒண்ணும் இல்ல. இப்படி அபாண்டமா பழி போட்டீங்கன்னா நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க.
என்ன சாபமா? நான் நம்ப மாட்டேன் சௌந்தர்யா. முன்ன மாதிரி நீ இல்ல. உன் கண்ணில் நிறைய பொய் தெரியுது.
வீட்டை விட்டு வெளியில வந்து அனாதை மாதிரி அடைஞ்சு கிடந்தீங்க பாருங்க. அப்ப நான் கண்டுக்காம போயிருக்கணும். ஐயோ பாவமேன்னு உங்களுக்கு ஒத்தாசை பண்ண பாருங்க. எனக்கு இந்த திருட்டு பட்டம் தேவைதான். ராகவன், நீங்க கடைஞ்செடுத்த சுயநலவாதின்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்குள்ள கொடூரமான சந்தேக பிசாசும் இருக்குன்றது இப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. உங்க நல்லதுக்காக சொல்றேன், தாறுமாறா இப்படி பழி அள்ளி போட்டீங்க, அது உங்களை நாசமாக்கிடும்.
சௌந்தர்யா!
ராகவன், என்ன ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிட்டீங்க? போருக்கு பின் அமைதிங்கிற மாதிரியா?
அது வந்து
You shut up. இதை பாரு ஸ்ரீநிதி, நீ கொடுக்குற லிபர்ட்டிய இவ தப்பா மிஸ்யூஸ் பண்றா.
ராகவன், இது ஆஃபீஸ், யாரையும் ஒருமைப்படுத்தி பேசாதீங்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஆ சொல்றேன். ஆ நீ இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை ரெடி பண்றதுக்காக இவகிட்ட கொடுத்தல, இதை பாரு, தப்பும் தவறுமா இருக்கு, பக்கத்துக்கு பக்கம் மிஸ்டேக். இப்படி கான்சன்ட்ரேஷன் இல்லாம வேலை பார்த்தா எப்படி? நம்ம தான் பலிகடாவா மாறணும். ச்சே, வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது சின்சியாரிட்டி வேணா. இப்படிதான் போன தடவை எவ்வளோ பண்ண தப்புக்கு ஐடில நாம ரெண்டு பேரும் மாட்டிட்டு முடிச்சோம். இது தேவையா? இருக்கிற பிரச்சனையில இதுவும் தேவையா? இத பாருங்க மிஸ் சௌந்தர்யா, ப்ளீஸ், உங்களுக்கு வேலை செய்யறதுல விருப்பம் இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி அரகுற மனசோட வேலை செய்யறது தப்பு.
ராகவன், ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்லேருந்து ஆனுவல் ரிப்போர்ட் வரைக்கும் எல்லாம் நம்ம பார்வைக்கு வந்துட்டு தான் போக போகுது. அப்புறம் என்ன, நாம பாத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நம்மளே பார்க்கணும்னா அப்ப இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் தண்டம். நாம யாரும் இவங்களை சர்வீஸ் மோட்டிவோட வேலை செய்ய சொல்ல, செய்யற தப்பையெல்லாம் சகிச்சுட்டு போறதுக்கு.
சௌந்தர்யா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க உங்க கேபின் போங்க. போங்க சௌந்தர்யா, ஈவினிங் பார்ட்டில மீட் பண்ணலாம். உட்காருங்க. ராகவன், cool down. எதுக்கு இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
ராகவன், நான் திருடியா? உன் பணத்தை நான் எடுத்தனா? இருக்கட்டும், செய்யாத தப்புக்கு பழி சுமத்துறது எப்பேற்பட்ட வலின்றது கூடிய சீக்கிரம் உனக்கு நான் காட்டுறேன்.
அனுசரிச்சு போனாதான் ஆஃபீஸ் ஒழுங்கா ஆரோக்கியமா இருக்கும். நான் என் கேபின் போறேன்.
Excuse me sir.
ம் ஆ சௌந்தர் உட்காருங்க.
Thank you. உங்கள் செல்லு ரெடி ஆயிடுச்சு சார்.
ஓ
லேட் ஆயிடுச்சு, சாரி.
It's okay.
Late ஆனதுக்கு காரணம் என்னென்னா சார், இந்த மாடல் நேற்று தான் வந்துச்சு.
ஆ எவ்வளோ பே பண்ணும்?
ஏற்கனவே நீங்கள் பே பண்ணிட்டீங்க sir, eight thousand rupees with camera model. Check பண்ணி பாருங்கள் சார்.
That's okay, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார், நான் கிளம்புறேன்.
ச்சே, இப்படி தேவையில்லாமல் சௌந்தர்யா பேரில் சந்தேகப்பட்டோமே. ஃபோன் பண்ணி சாரி கேட்டலாமா? ஆ வேண்டாம், இதை வேற சொல்லி அவ கோவத்தை கலர வேணாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்.
என்னடா ஜெகன், அடுக்கிறியா இல்லை திருண்டுக்கிறியா?
ஆ, அடிக்கிட்டு இருக்கேண்ணே.
ஆ ஷாம், என்ன ஸ்டாக் டேக்கிங்கா?
ஆ ஆமாம்,
ஏன்பா அது அவ்வளோ கடுப்பாக சொல்கிற நீ? ம் கரெக்டு, நீ வருத்தப்படுறது ஒரு நியாயம் இருக்குது. இப்போது நான் வந்து படிக்காதவன் அப்படின்னு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது. நான் வந்து ஒரு கடையில் வேலை செய்கிறேன்னா அது நியாயம். இப்போ நீ வந்து ஓரளவு படித்தவன், பெரிய குடும்பத்துலேயே வந்தவன், நீ வந்து இந்த மாதிரி ஒரு கடையில் எடுப்பாக வேலை செய்கிறேன்னா நீ எப்படி சிரிப்போடு பேசுவல்ல?
கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீங்களா? இப்படி பேசி பேசி தான் நான் இப்படி பேசாமல் இருக்கிறேன்.
ஏன்பா உனக்கு இவ்வளோ கோவம் வருது? இப்போ நான் அந்த கடையில் யார்கிட்ட பேச முடியும் சொல்லு? உங்கள் அண்ணன்கிட்ட பேச முடியுமா? பேசினா அவர் பேசுவாரா? உம்முன்னு இருப்பார். உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு, எனக்கு என்ன வயசு, அவர்கிட்ட போய் பேசி கொடுக்க முடியுமா? தோ டைம் கொஞ்சம் கிடைக்கும் போதும் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம்னா என்னமோ அப்படி உருன்றிய.
டைம் கிடைக்கும் போது பேசலாம், இப்போ பேசாதீங்க தயவு செய்து.
நான் இப்போ டைம் கிடைச்சிது அதனால உங்கள்கிட்ட பேசினுக்கிறேன். டைம் கிடைக்காத போது டைம் கிடைச்ச மாதிரி உங்கள்கிட்ட பேசியிருந்தா என் டைமே பேட் டைம் ஆகிடும்ல.
அப்போ இப்படி தான் பேசினே இருக்க போறீங்க.
சரி பேசல போ.
நான் பேசாதீங்கன்னு சொன்னப்ப நீங்கள் ஏன் பேசுனீங்க?
இப்போ நான் பேசலான்றத உங்ககிட்ட சொன்னாதானப்பா நான் பேசாமல் இருக்க போன்றது உனக்கு தெரியும்.
அப்போ பேசினே தான் இருப்பீங்க.
இப்போ நீ என்ன பேசாம இருன்னு பேசி சொல்றதை புரிஞ்சாதான் நான் பேசாமல் இருக்க போன்றது உங்கள்கிட்ட பேசுறது உங்கள்கிட்ட புரிய வைக்க முடியும். இது கூட புரியாம பேசுனேங்கிற.
பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க, பேசினே இருங்க.
ஷாம், என்னடா வேலை நேரத்தில் என்னடா வெட்டி ரட்டை வேண்டி கிடக்கு?
இல்லைப்பா, நான் பாட்டு சும்மா வேலை பார்த்தாப்பா இருந்தேன். இவர் தான்ப்பா வந்து பேசினாரு. நான் அப்பயே சொன்னேன்ப்பா, இப்படி நான் பேசி பேசி தான் இப்போ பேச முடியாமல் நிற்கிறேன். நீங்கள்
போடா இடியட். ஏதோ பொறுப்பு வந்துருத்தோ உங்கள் அண்ணன் ரெக்கமெண்ட் பண்ணான்னு வேலை கொடுத்தா நாய் வேலை நிமித்தினால் நிமித்தலாம், உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா. ராமகிருஷ்ணன், அவன் வயசு என்ன, உங்கள் வயசு என்ன?
ஆ சார்,
அவன் தான் பொறுப்பு இல்லாமல் இருக்கானா, நீங்கள் பொறுப்பாக இருக்க வேண்டாமா? அவன்கிட்டயே அனாவசியமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை நான் பேச வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றார் சார்.
ஐயோ
மறுபடியும் இந்த மாதிரி அரட்டடிக்கிற உன்னை பார்த்தேன் போட நீர் அடித்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுவான் ராஸ்கல். வேலையை பாடுறா, வேலையை பாருங்க சார்.
அவர் பேசாமல் நான் பார்த்துக்கிறேன் சார்.
சந்தோஷமாண்ணா? பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னேனே, இப்போ எப்படி பேசிட்டு போறாரு பார்த்தீங்களா எங்கள் அப்பா.
ஆ
சந்தோஷம் தானே?
இல்லைப்பா, எனக்கு கூட உங்கள் அப்பா இவ்வளோ பேசுவார்ன்றது இனி வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு பாரேன்.
போங்க, எங்கள் அப்பா கூடயே பேசுங்க போங்க.
இல்லை உங்கள் அப்பா கூட பேசலாம். எனக்கு இப்போ டவுட் என்னன்னா, அவர் வரத்துக்கு முன்னால் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசியிருந்தோமே, எதை பற்றி பேசியிருந்தோன்னு யோசிச்சு பா.
ஐயோ
என்ன இப்படி பயந்து ஓடுறான் அவன்?
Thank you.
Congratulations, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
ஸ்ரீ, எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ,
உடனே பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம்ல?
அப்பா அங்க பேசிட்டு இருக்காரு, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
ம். அப்புறம் சார், பிசினஸ்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எப்படியோ சார், இந்த கம்பெனியை மூணு வருஷமா ப்ராஃபிட்டபிளாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடத்தி காட்டினீங்க. Congratulations.
Thank you thank you. இதெல்லாம் உங்களை மாதிரி நல்ல கிளைண்ட்ஸ் எனக்கு கிடைச்சதுனால தான்.
Yes.
Daddy, party start பண்ணலாமா?
தாராளமாமா. ஆ ஸ்ரீநிதி, இவர் மிஸ்டர் சிவராமன்.
ஹலோ.
நம்ம பெங்களூர் கிளைண்ட் சார். இது என்னோட டாட்டர் ஸ்ரீநிதி. இப்போ இந்த கம்பெனி நல்ல விதமா ரன் ஆகிறதுக்கு காரணமே இவ தான்.
How do you do?
Yeah, fine. How do you do?
I'm fine.
Sir, இன்னைக்கு என் டாட்டரோட பர்த்டே வேற.
ஓ,
இத ரெண்டையும் ஒண்ணா கம்பைன் பண்ணி செலிப்ரேட் பண்றோம்.
Okay okay.
Srinidhi, happy returns of the day.
Thank you.
Many many happy returns of the day.
Thank you.
Srinidhi, ராகவனை கூப்பிடுமா?
ஆ, ஒரு நிமிஷம். ராகவன், இங்க வாங்க.
Yeah, coming. Excuse me.
ஆ.
இதோ வந்துடுறேன்.
Okay sir.
ஆ Raghavan, time ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓ யா, ஷூர். வா ஸ்ரீ.
ஆ வாங்க.
Come on Sri.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Srinidhi. Happy birthday to you.
Many more happy returns of the day.
என்ன சௌந்தர்யா, ராகவனும் ஸ்ரீநிதியும் ரொம்ப ஒத்துமையாயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீதான். என்னதான் நீ ராகவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் கடைசி வரைக்கும் அவன் உன்னை கண்டுக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு பொண்ணுன்றதுனால தானே நீ இப்படி எல்லாம் பேசுற. இங்க பார் சதீஷ், ராகவன் இன்னைக்கு தான் கடைசியா சந்தோஷத்தை அனுபவிக்க போறான்.
ஏன் அப்படி சொல்ற?
Just wait and see.